டெட்டு தேர்வுக்காக காத்து கொண்டு இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். டெட்டு எக்ஸாமுக்காக படிச்சுட்டு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. டெட்டு தாள் ஒன்று மற்றும் தாள் ரெண்டு எக்ஸாமுக்காக. இதில் நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னா, டெட் எக்ஸாம் வந்து போஸ்ட்போண்ட் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து கேட்குறீங்க. டெட் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி மற்றும் ரெண்டாம் தேதி நடத்துவதாக பிளான் பண்ணியிருந்தாங்க. நிர்வாக காரணங்களுக்காக இந்த தேர்வினை ஒத்தி வச்சிட்டாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். நவம்பர் பதினஞ்சு மற்றும் பதினாறு ஆகிய இரு தேதிகளில் பதினஞ்சாம் தேதி தாள் ஒன்றும் பதினாறாம் தேதி தாள் இரண்டும் வந்து எக்ஸாமினேஷன் வந்து நடக்க போகுது. இந்த சூழ்நிலையில் நிறைய பேர் கேட்குறது இன்னமும் டைம் தள்ளி போகுமா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்குறாங்க. அதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இந்த மாதிரி ஏன் சொல்கிறாங்க அப்படின்றது தெரியல. அவங்களுக்கு ஏதாவது படிக்கலையா, இல்லை வேறு ஏதாவது வேலைகள் இருக்கா, என்ன காரணன்றது தெரியல. பட் இது தள்ளி போகுமா இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போதைக்கு எந்த அப்டேட்டும் இல்லை தள்ளி போகிற மாதிரி. ஆனால் நம்ம எதிர்பார்க்குறது என்ன அப்படின்னா, திட்டமிட்டபடி தேர்வு நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எதிர்பார்க்குறோம். எந்த சேஞ்சஸும் இருக்காது, எந்த கன்ஃபியூஷன்ஸும் வேண்டாம், உங்கள் பாட்டுக்கும் படிக்க ஆரம்பிங்க. ஆல் டிக்கெட்டுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆல் டிக்கெட் இன்றைக்கி இல்லை நாளைக்கு வந்தால் கூட ஆச்சரியம் கிடையாது. ஸோ இப்படி ஏற்பட்ட சூழ்நிலையில் குழப்பம் இல்லாமல் ஆசிரியர்கள் தொடர்ந்து படிங்க அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கருத்தாக இருக்குது. நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில் இதுதான். மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களை தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.